தூத்துக்குடியில் 2 தினங்களுக்கு முன்பு இரவில் சாலை விபத்தில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 3 பேர் பலியானார்கள். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் போக்குவரத்து போலீசார் சார்பில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிக வேகத்தில் நீங்கள் செல்வதால் விபத்து ஏற்பட்டு தாங்கள் குடும்பம் தான் பாதிக்கப்படும் என இளைஞர்களுக்கு காவல் உதவி ஆய்வாளர் அறிவுரை. தூத்துக்குடியில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இரவில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கார் விபத்தில் 3 மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். 2 மாணவர்கள் பலத்த காயமடைந்து அரசு மருத்துவமனைக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தூத்துக்குடியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின் பேரில் மாநகர உதவி கண்காணிப்பாளர் மதன் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மயில்வாகனம் தலைமையில் போலீசார் WC சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேர்கள் செல்போன் ஓட்டி வந்தவர்கள் மற்றும் குடிபோதையில் வந்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்து அவர்களுக்கு அபராதம் விதித்தனர். மேலும் இளைஞர்கள் மத்தியில் பேசிய உதவி ஆய்வாளர் வெங்கடேஷ், தாங்கள் உயிர் விலை மதிக்க முடியாத ஒன்று. கடந்த சில தினங்களுக்கு முன்பு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் விபத்தில் பலியான சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் தாங்கள் பெற்றோர்கள் என்ன செய்தீர்கள் என கேட்டு கல்லூரியில் படிக்க உங்கள் பெற்றோர்கள் உங்களை எவ்வளவு சிரமப்பட்டு அனுப்புகிறார்கள். நீங்கள் வாகனத்தில் வேகமாக சென்று விபத்தில் சிக்கினால் உங்கள் குடும்பம் வந்து மருத்துவமனையில் காத்து கிடக்க வேண்டிய ஒரு அவல நிலை உள்ளது. ஆகையினால் நீங்கள் கவனமாக செல்ல வேண்டும். இருசக்கர வாகனத்தில் 3 பேர் செல்லக்கூடாது. மிகுந்த வேகத்தில் செல்லக்கூடாது. வேகத்தில் செல்வதால் எதிரே வரும் பெண்கள் மற்றும் அப்பாவி மக்கள் மீது நீங்கள் மோதி விடுவதால் அவர்களுக்கு இழப்பு ஏற்படுகின்றது என சுட்டிக்காட்டி அவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது.
ஆக்சிடென்ட் வந்து பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து ரேஸ் டிரைவிங்கு அது இதில் இந்த மாதிரி போனீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. ஹெல்மெட் போடணுமா இல்லையா? மஸ்ட் தானே. ஹெல்மெட் கண்டிப்பாக போடணும் இல்லையா?
ட்ரிபிள்ஸ் வரேன் ஃபர்ஸ்ட், அதை சொல்லுங்க.
ஏன் ட்ரிபிள்ஸ் வர்ற பஜாருக்குள்ள? எதுக்கு ட்ரிபிள்ஸில் வர்ற?
வந்து அண்ணன் ட்ரிபிள்ஸ்
பஜாரில் எதுக்கு ட்ரிபிள்ஸில் வர்ற? எல்லாம் படிக்கிற பையங்க தான் தம்பிலாம், புரியுதா இல்லையா? எல்லாம் படிக்கிற பையங்க தானே. இல்லை ஏன் அதை பண்ண மாட்டேங்க? உன்கிட்ட லைசன்ஸ் இருக்கா தம்பி? ஓட்ட லைசன்ஸ் இருக்கு, ஓட்ட இருக்காயா? உன்னிட்ட இல்லை. உனக்கு வயசு என்ன அது? 19 லைசன்ஸ் எடுக்கணும்ல நீ. உனக்கு என்னடா அது? என்ன அப்புறம் அனுப்பி ஹெல்மெட்டு போட மாட்டேங்கிய, லைசன்ஸ் எடுக்க மாட்டேங்கிய, என்ன ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிய.
ஏன் போடுங்க, நீங்க போடுங்க.
ஆனா வேகமா வண்டி ஓட்டுறீங்க பஜாருக்குள்ள. நீ மட்டும் பாதிக்கப்பட மாட்ட. எதுக்கு வர்ற லேடிஸு வயசானவங்க அவங்களெல்லாம் பாதிப்பாங்கள? ஏன் மெதுவாவே வர மாட்டேங்கலடா தம்பிலா? நீங்க வந்து மெதுவாவே வர மாட்டேங்க. எப்ப பாரு திருகிட்டு தான் போறீங்க. டெய்லி ஆக்சிடென்ட் ஆகுது, டெய்லி ஆக்சிடென்ட். இதே பொய்யா?
நீங்க என்ன வேலை பார்க்கீங்க?
எல்லாம் எவ்வளவு எல்லாம் ட்ரிபிள்ஸு, ஒன்லி ட்ரிபிள்ஸ் தான் முடிச்சிருக்கோண்ணே.
காலேஜ் படிக்க. அதான் ட்ரிபிள்ஸு. காலேஜில் எந்த காலேஜ் போகாது, புரியுதா? நீ ஆக்சிடென்ட் ஆறேன்னு வச்சுக்கவே, உங்க அம்மா அப்பா எல்லாருமே ஆஸ்பத்திரியில் வந்து கிடக்கணும். உன் தங்கச்சி ஏதோ படிக்கிற பிள்ளையா இருந்தா அவ பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அனுப்புவாங்க? நேற்று பாரு, அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு 5 பேர் ஆக்சிடென்ட் தெரியுமா தெரியாதா? அதுல 3 பேர் டெத் ஆயிட்டான்.
எவ்வளோ நீட்டு
அது நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி வந்த பசங்க, கஷ்டப்பட்ட பையங்க, 3 பேர் இறந்துருக்கான். 2 பேர் கண்டிஷன் ரொம்ப மோசமா இருக்கு. அப்ப நீ என்ன செய்ய, ரேஸ் டைமிங்ல போனா அப்படிதான் இருக்கும். வீட்டில் எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. உங்க அப்பாலாம் என்ன வேலை பார்க்காங்க தம்பி? என்னம்மா கடலுக்கு போறாங்க. உங்க அப்பா என்ன வேலை பார்க்காங்க? என்னம்மா மேஸ்திரி, கொத்தனார் வேலைக்கு போறாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம். உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. குடும்பத்துல அனுசரித்து நடக்க படிக்கல. நான்லாம் கரெக்டாக பயமே கிடையாது.
பயமே இல்லைண்ணா. ட்ரிபிள்ஸ் வரீங்க, ஒரு பயமே இல்லாமல்
நான்லாம் 19 வயசுல வேலைக்கு வந்துட்டேன் கான்ஸ்டபிளா. எனக்கு நீ சர்வீஸ் 40 வருஷம் சர்வீஸ், 40 வருஷம். இன்னும் எனக்கு இன்னும் 2 வருஷம் சர்வீஸ் இருக்கு. குடும்ப சூழ்நிலையில 19 வயசுல வேலைக்கு வந்துட்டேன்.
பாருங்க. இவனில் எடுங்கண்ணே ஃபர்ஸ்ட்டு. ஆமாம், இவனில் எடுங்க ஃபர்ஸ்ட்டு.
அப்படிங்கும்போது நம்ம எப்படி இருக்கும்? கஷ்டப்பட்டு படிக்கணும்டா. உங்க வயசுக்குலாம் நான் வேலைக்கு வந்துட்டேன்.
எல்லாம் ட்ரிபிள்ஸு
எல்லாம் வேலைக்கு வந்துட்டேன்.
பாருங்க.
ட்ரிபிள்ஸு ட்ரிபிள்ஸு ரேஸு பயங்கரமாக ஓட்டுறிய. எதுக்கு அது? ஏன் மெதுவாக போனேன்ன? வீட்டுல இருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்புனேன்னா உன் இடத்துக்கு ரீச் ஆயிடுவேன். வேகமாக போய் அடுத்தவங்கள தட்டி விட்டுல போறேன். எல்லாம் ஃபைனை கட்டினா தான் வண்டி தருவேன், சரியா? ஃபைனை கட்டினா தான் வண்டி தருவேன். நாளைக்கு ஆன்லைனில் கட்டிட்டு ரசீதை கொண்டு தான் வண்டியை தர்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.